DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு துணிச்சல் மிக்க ஒருவராக மின்னுவதற்கு மூன்று வழிகள் உண்டு. அது நீங்கள் அது என்னென்னு சொல்றது, வீரம் மிக்கவராக அல்லது துணிஞ்சு முன்னுக்கு முன்னேறதாக இருக்கிற ஒரு நபராக, ஒரு ஆளாக இருக்கலாம். ஆனால் என்ன பண்ண இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் உளவியல் ரீதியாக ஆண் பெண் வேறுபாடு பார்க்க மாட்டோம். உங்களோட உள்ளத்தில் ஆற்றல், அதனை வளர்த்து அதன்படி நீங்கள் வெற்றியடைய ஊக்குவிப்பு தான் உளவளம் உளநலம் எல்லாம். ஆகவே இந்த தலைப்பில் நாங்கள் எமது முயற்சியை சரியாகவும் திருத்தமாகவும், ரைட் அண்ட் கரெக்ட், அதுதான் முதலாவது ஸ்டெப். உங்களுக்கு துணிச்சல் வரணும் என்றால் என்ன செய்யணும்? ஒவ்வொன்றையும் சரியாகவும் திருத்தமாகவும் செய்வோம். நான் முயற்சி செய்கிறேன், எனக்கு துணிவு இருக்கு, எனக்கு ஃபைட் பண்ண முடியும் என்று சொல்லி நீங்கள் மேடியேறி கத்தினாலும் சரி, அல்ல எந்த ஊடகங்கள் ஊடாக நீங்கள் போட்டிக்கு எழுதினாலும் சரி, எந்த க பட்டிமன்றங்களில் பேசினாலும் சரி, கருத்தரங்குகளில் கருத்து பரிமாறினாலும் சரி, உங்களுக்கு துணிச்சல் இருக்கு, வீரம் இருக்குன்னா முதல் செய்ய வேண்டிய வேலை அது எனது முயற்சியை சரியாகவும் திருத்தவாகும், ரைட் அண்ட் கரெக்ட் ஆக தயார்படுத்தும். அதுதான் முதல் வேலை. ரெண்டாவது வேலை, சிறிதோ பெருசோ எந்த சிக்கலாக இருந்தாலும் அந்த தவறான பக்கங்களை தலையை காட்டும். நேர் வழியில உண்மையின் பக்கம் இருந்து உள்ளதை சொல்லி தப்பிக்க வேண்டும். அதுதான் நீர் உண்மையை சொல்லி இருந்தீர்கள்னா உமக்கு துணிச்சலாக இருக்கும். துணிச்சல் தானாக வரும். அப்போ வீரம் உமக்கு தானாக வரும். உண்மை சொல்ற உண்மையின் பக்கம் நீர் சார்ந்திருந்தா. அடுத்த மூன்றாவது, உமக்கு தேவையான உதவிகளும் சக்தியும் கடவுள் தருவார். இப்போ நாங்கள் எல்லாம் முயற்சி எடுக்கிறோம். அப்படி இந்த முறையில் மழை பெய்யலாம், வெயில் வரலாம், ஏதோ குறுக்குள்ள கடவுள் எங்களை கைவிட மாட்டார். தெய்வ நம்பிக்கையும் உங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் துணிச்சல் வீரம் தானாக வந்துடும். ஆகவே எல்லாவற்றுக்கும் தயார் நிலையில் இருப்பதாக இருந்தால் தான் நீங்கள் துணிச்சல் உள்ளவர். அப்போ நான் இந்த ச விடயம் பற்றி உங்களோட கதைக்கிறது கூட நானே பத்து நாள் தயார்படுத்தியது என்னென்று இந்த விஷயத்தை சொல்ல முடியும். அப்போ அதே மாதிரி நீங்கள் கூட தயார்படுத்துவோம். ரைட் அண்ட் கரெக்ட் ஃபர்ஸ்ட்.
இவ்வாறு தயார்படுத்தி இருந்தால் உங்களுக்குள்ள துணிச்சலோ வீரமோ வர பிறக்கும். அடுத்தது எப்படி எப்போது முடியும், எது எப்படி எப்போது முடியும். அப்ப என்னால் முடியும், எது எப்படி எப்போது முடியும் என்ற கேள்வியை உங்கள் முன் வைக்க வேண்டும். அவ்வாறு வச்சிங்களாண்டா தான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களை தயார்படுத்துவதன் ஊடாக நாங்கள் முன்னேற வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒன்று, என்னால் முடியும் என்று சொல்லிக்கொண்டு செய்வதற்கு என்னால் முடிகிறதுக்கு என்ன இருக்கணும், அதுக்கான த தகுதிகள் இருக்கணும், அல்ல பயிற்சிகள் இருக்கணும். மூன்றாவது, என்னால் முடியும் என்று முழங்குவது துணிச்சல் தான். ஆனால் என்ன செய்யணும், அதுக்கேற்ற தயார்படுத்தல்களை முறைப்படி செய்து வந்து அதனாலே நாங்கள் சரியாக முடியும். அது என்ன முறை என்று சொன்னால், நேர்மையான வழியில உண்மையின் பக்கமாக நின்று எனது பணிகளை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதனூடாக நான் யாருக்கும் அஞ்சாமல் துணிச்சலுடன் வீரமாக எனது பணிகளை நிறைவேற்ற முடியும். இவ்வாறு மூன்று கோணத்தில் நீங்கள் துணிச்சல் மிக்கவராக நீங்கள் முன்னுக்கு முன்னேற வேண்டுமென்றால் இந்த மூன்று எண்ணங்களையும் வாழ் கடைப்பிடித்து வெற்றி பெறலாம். துணிச்சல் மிக்கவராக வீரம் மிக்கவர்களாக வாழ முடியும். வீரமும் துணிச்சலும் இந்த மூன்று நிலையிலிருந்து உயர தானாகவே ஊக்குவிக்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.